திட்டமிட்டு ஏழைகளை வஞ்சிக்கின்ற அரசாக இன்றைக்கு ஸ்டாலின் மாடல் அரசு. அதோட இன்றைக்கு தமிழகத்தில் அடியோடு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் போதை நடமாட்டம் அதிகரிச்சுட்டுது. இதனால மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டு இன்றைக்கு கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. கொலை நிலவரம் என்ன அப்படின்னு செய்தி தான் நான் பார்க்க முடியுது. ஐயா கொஞ்சம் கம்முனு ஐயா, நீ நல்லா தான் இருக்கிறீங்க, உள்ள இருக்கிற ஆள் கம்முனு. முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கு இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு, அந்த ஒரே ஆண்டில் போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றோம். போதைக்கு அடிமையாகி அவர் குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்து சீரழியக்கூடிய நிலையில இப்போ முதலமைச்சருக்கு நாணோதயம் வந்து தொலைக்காட்சியில சொல்றார். நாங்கள் எச்சரிக்கும் போது இந்த அரசு விழிப்போடு இருந்து செயல்பட்டிருந்தா இந்த போதை நடமாட்டத்தை கட்டுப்படுத்திருக்கலாம். அரசு நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். அரசாங்கத்துக்கு அந்த வலிமை இருக்குது. நான் முதலமைச்சர் இருந்த பொழுது சட்டத்தின் ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றது. ஆனால் இன்றைய தினம் தலைகீழாக மாறி ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினாலே இன்றைக்கு தமிழகம் செயலற்றிருக்கின்றது. அதோட காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு அரசு பேர் வீடு வாங்கியிருப்பீங்க, வீட்டை வித்திருப்பீங்க. 10% கமிஷன் கொடுத்தா தான் அந்த பத்திரப்பதிவு துறையில பதிவு செய்கிறாங்க. இப்படிப்பட்ட அவலம் ஆட்சி தேவையா? இன்னொன்னு டாஸ்மாக் உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கதான் டாஸ்மாக் ஒருத்தர் வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருந்தார். பாவம், நல்ல மனுஷன் தான், உள்ள போன சரக்கு சரியில்லை. அதனால தான் வச்சிருந்தோம். இன்னைக்கு திமுக ஆட்சியில வெண்ணெய் முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு, அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு. இன்னைக்கு மக்களை வேலை இல்லை, வருமானம் குறைஞ்சு போச்சு, செலவு அதிகரிச்சுட்டுது. மக்கள் படுகின்ற துன்பத்தை, ஏழை மக்கள் படுகின்ற கஷ்டத்தை விடியா திமுக அரசு கவனம் செலுத்தல. இதற்கெல்லாம் தீர்வு 2026 சட்டமன்ற தேர்தலில் ஏழைகள் கொடுக்கின்ற தண்டனை தோல்வி.
ஏழைகளை மறந்தால் அதற்கு தகுந்த தண்டனையை அரசாங்கத்துக்கு வழங்குவாங்க, திமுக கட்சிக்கு வழங்குவாங்க. இந்த மக்கள் யாரை விரும்புகின்றார்களோ அவர்கள்தான் ஆட்சிக்கு வர முடியும். உண்மைதானே? நீங்க தான் நீதிபதி. ஆனா ஸ்டாலின் மக்களை நம்பல, கூட்டணி நம்பிட்டு இருக்கார். ஆக இன்னைக்கு 10 ஆண்டு காலம் எப்பொழுது பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வகிக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர் நாங்கள் 10 ஆண்டு காலம் ஒற்றுமையா இருக்கணும். அப்புறம் எதுக்கு நீ கட்சி கட்சிக்கு திமுக சேர்த்துக்கலாம்? அப்புறம் எதுக்கு தனித்தனி கட்சி வச்சிருக்கிறீங்க? மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது, ஒரு அரசாங்கம் மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு குரல் கொடுக்கணும். ஆனா திமுக கட்சியில கூட்டணியில் இருக்கின்ற கட்சி எதுவுமே குரல் கொடுப்பதில்லை. தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு கடுமையான மோசம் என்பதற்கு இந்த 3-4 நாட்களாக நடைபெறுகின்ற சம்பவம். இன்றைய தினம் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் இன்றைக்கு டிஜிபி, தமிழகத்தில் இருக்கிற டிஜிபி சட்ட ஒழுங்கு, அவர் தான் தமிழ்நாட்டு பூரா சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய டிஜிபி. அவர் அலுவலகத்துக்கு முன்பு காமராஜர் சாலையில புடிச்சு அவரை அடிக்கிறாங்க. 2 காவலர் வேடிக்கை பார்க்கறாங்க. எந்த இடத்துல? டிஜிபி ஆபீஸ் முன்னாடி. இவரெல்லாம் மக்களை காப்பாற்ற போறாங்க. கேவலமான ஆட்சி. ஏங்க, டிஜிபி ஆபீஸுக்கு முன்னாடி மக்களை போட்டு அடிக்கிறாங்கன்னா எப்படி மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்? இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? இதெல்லாம் உண்மை நிகழ்வு. நான் எதுவும் தவறா பேசல. பத்திரிகையில வந்த செய்தி, ஊடகத்தில் வந்த செய்தி, அன்றாடம் நடைபெறுகின்ற நிகழ்வுகள். இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல எல்லாம் மக்கள் நம்பி மனு கொடுத்தாங்க. அந்த மனு திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் ஆற்றுல கிடக்குது. எங்க கிடக்குது? மக்கள் கொடுத்த மனு ஆற்றுல கிடக்குது. அதோட புதுக்கோட்டையில வடை சுடுற கடையில பொட்டலம் கட்டி கொடுத்துட்டு இருக்கிற மனுடைய நிலைமை பாருங்க. இந்திய ஸ்டாலின் நீட் தேர்வு ரத்து செய்து ரகசியம் இருக்கிறாரு. ரகசியத்தை வெளிப்படுத்தினாரா? கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நீட் தேர்வு குறித்து விவாதம் வந்த பொழுது முதலமைச்சர் எழுந்து இது நீதிமன்றத்தில் இருக்குது, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. எத்தப்ப நாங்களும் சொன்னோம், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, ஒன்னும் செய்ய முடியாதுன்னு. நகராட்சியில வீட்டு வரி 100% உயர்ந்து போச்சு, கடை வரி 150%, குடிநீர் வரி உயர்ந்து போச்சு, போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க. இவ்வளவு வரி போட்டும் இன்னும் மக்களுக்கு முழுமையான சேவை செய்யவில்லை. அதுதான் இந்த ஆட்சியினுடைய அவலம்.